Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
சங்ககிரியைச் சேர்ந்த ஜெயந்தி அம்மா அவர்கள் அவரது ஜோதிட கருத்துக்களை நமது திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தில் பதிவு செய்ய வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் எனக்கு குருவாக வழிகாட்டி கொண்டிருக்கும் அ- அனைத்து ஜோதிட ஆசான்களையும் வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். நான் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு ஓரை சாஸ்திரம். ஆஹ் ஓர் நான் வந்து ஓரை தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போது ஒரு எயிட் இயர்ஸாக நான் ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். என்னுடைய அம்மாவும் ஜோதிடர். ஆனால் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து ஓரை வச்சு தான் நான் மோஸ்ட்லி பார்ப்பேன். என்ன நானும் ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய ஃபேமிலிக்கு எல்லாமே நான் ஓரை வச்சு தான் பண்ணுறேன். இன்னொன்று, இன்னும் சூட்சமமாக அந்த ஓரை வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதக ரீதியாக, இப்போது எனக்கு சனி பகவானோட ஓரை தான் சக்ஸஸ் ஆகும். பொதுவாகவே ஓரை அப்படின்னு நம்ம எடுக்கும் போது கிரகங்களை வந்து சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் நம்ம பிரித்து வச்சுருக்கோம் அப்படி இல்லைங்களா? ஆனால் எந்த சுப கிரகமும் கிடையாது, அசுப கிரகமும் கிடையாது. எல்லா கிரகங்களும் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான், நான் எல்லாமே சனி ஓரையில தான் செய்வேன், சனிக்கிழமை தான் செய்வேன். எனக்கு அதில் தான் சக்ஸஸ் ஆகுது. அப்போ எனக்கு அவர் நன்மை செய்கிறாரு. அப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம், சனி ஒரு ஏழரை சனி வந்தாலும் சரி, ராகு கேது திசா புத்திகள் வந்தாலுமே என்ன சொல்கிறோம், பொதுவாகவே நம்ம சொல்லிடுறோம், இந்த திசா புத்தி வந்தாலே உன்னுடைய லைஃப் இப்படி தான் இருக்கும். கிடையவே கிடையாது. எனக்கு ராகு பகவான் நன்மை செய்யலாம், என்னுடைய கருமா நான் என்ன பண்ணனோ அதுதான் என்னுடைய ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும். அப்போ நான் இது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ண விஷயம் என்னென்னா ஓரை. இப்போ நான் ஜாதகம் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு கோச்சாரம் எழுதிட்டு திசா புத்தியெல்லாம் நோட் பண்ணிவிட்டு ஓரை என்ன ஓரையில் இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத நோட் பண்ணிப்பேன். இப்போ மேடம் சொன்ன மாதிரி இப்போது சுக்கிர பகவானோட ஓரையில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க திருமணம் இல்லைன்னா வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் தான் கேட்குறாங்க. இப்போ குரு பகவானோட ஓரையில் நம்ம அந்த ஜாதகத்தை தொடுறோம்னா புத்திரபாகையை பற்றி கேட்குறாங்க. இது வந்து அக்யூரேட்டாக இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதக ரீதியாக எப்படி ஓரையை நம்ம எடுத்துக்கிறது? இப்போ ஏன் ஜாதக ரீதியாக சனி பகவான், அப்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதக ரீதியாகவும் அந்த ஓரை சாஸ்திர அந்த ஓரை எந்த ஓரையில் நான் செஞ்சால் சக்ஸஸ் ஆகுவேன் அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியும். அது வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் டைம் வச்சு அது ஒரு பெரிய கால்குலேஷன். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட்டிங்கில் அதை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு ஒரு ஷார்ட்டே இருக்குது. எனக்கு வந்து இந்த ஓரை சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்தது வந்து தஞ்சாவூரில் இருக்க அபினேஷ் ஐயா அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் ஓரை ஃபாலோ பண்ணாலும் எக்ஸாக்டாக எப்போ பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஜாதக ரீதியாக நான் அதை Activate பண்ணிட்டேன். இப்போ இன்றைக்கி பாருங்கள், சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள்லேயே இது வந்து நான் சொல்கிறதுல வந்து இதுலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வையாபுரி அண்ணா வந்து என்னை ரெண்டு மாதமாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க, பேர் போட்டுறாங்க, என்னால் வரவே முடியல, உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த மாதமும் நாங்கள் கிளம்பிட்டு மழை, பயங்கர மழை, ஒரு கொஞ்சம் யோசித்தோம், சரி பரவாயில்ல அவர் அவ்வளோ தூரம் கம்பல் பண்ணுறாரு, நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாதுக்காக வந்தோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஓரை செட் ஆகும். அதே மாதிரி இப்போ ஒரு ஓரையில் நீங்கள் ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எக்ஸாக்டாக ஸ்டார்டிங் அந்த மூணு நிமிஷம், அதே மாதிரி எண்டு மூணு நிமிஷம், அதுதான் வேலை செய்யும். நம்ம ஃபுல்லாகவே எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் நான் இப்போ சனி பகவானோட ஓரையில் அவரோட ஓரையில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அந்த மூணு நிமிஷத்தில் நான் செய்யக்கூடிய விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த ஸ்டார்ட் பண்ணுற விஷயங்கள் அதுலேயும் எக்ஸாக்டாக ஒன்றரை மண் ஒன்றரை நிமிஷம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு நிமிஷம் அது உங்களுக்கு அக்யூரேட்டாக வேலை செய்யும். இப்போ ஒவ்வொரு ராசி லக்னம் எப்படின்னாலும் சரி அவங்களுக்கு எந்தெந்த ஓரை செட் ஆகும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து மேஷ ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் சூரிய பகவான் சூரிய ஓரை செவ்வாய் ஓரை செட் ஆகும். அதே மாதிரி ரிஷப ராசி லக்னம் அதில் வந்து சந்திர ஓரை சுக்கிர ஓரை, மிதுனம் அது வந்துட்டு புதன் ஓரை, கடகம் செவ்வாய் குரு. குரு வந்து ரொம்ப நல்லா வே குரு ஓரையில் செய்கிறது ரொம்ப நல்லா வேலை செய்யுது செவ்வாய் ஓரையை விட. ஆனால் செவ்வாய் ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் ஓரையிலும் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படிங்கும் போது சனி பகவானோட ஓரை, துலாம் ராசி சனி பகவானோட, விருச்சிக ராசி சந்திர ஓரை புதன் ஓரை, அதில் புதன் ஓரை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தனுசு ராசி அது வந்து குரு ஓரை, மகர ராசி சனி பகவானோட ஓரை, கும்பம் குரு பகவானுடைய ஓரை, மீனம் சனி பகவானுடைய ஓரை. அப்போ எப் ஒரு சிலருக்கு லக்னம் மாறி வரும், ராசி வேறு இருக்கும். அப்போ நாங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, ஒரு பெரிய விஷயம் பெர்மனண்ட்டாக இப்போ நான் வீடு கட்டுறேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதெல்லாம் வந்து லாங் டைம் உங்களுக்கு இருக்க ப்ராசஸ். அப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து ராசி ஓரை எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நகை வாங்க போகிறேன், வண்டி வாங்க போகிறேன், அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் லக்னம் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் அதேமாதிரி நம்ம பிறந்த கிழமை, பிறந்த கிழமைக்கு இப்போ நான் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் போது செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில் செய்கிறது இன்னும் எனக்கு பர்ஃபெக்டாக அது சக்ஸஸ் ஆகுது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம பொதுவாக இப்போ நம்ம மக்களுக்கு விட நமக்கு Activate, நம்ம பிறந்த லக்னம், நட்சத்திரம், ராசி, நட்சத்திராதிபதி, பிறந்த கிழமை, இந்த அஞ்சு விஷயம் நம்ம லைஃப்பில் ரொட்டீனாக Activate பண்ணிக்கணும். இப்போ லக்னாதிபதி எனக்கு யார் நமக்கு சப்போர்ட் இல்லையோ அவங்கனால எனக்கு ஒரு ஒரு சக்ஸஸ், எனக்கு அவங்களால ஒரு வேலை ஆகணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அவங்கள நாம் கவனிக்கணும். அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும், சக்ஸஸ் ஆயிடலாம். மேடம் ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்க, அடுப்பங்கரையை வந்து துடைக்கணும் தினமும். அது ரொம்ப நல்ல விஷயம், நான் ஃபாலோ பண்ணுறேன். தினமும் நம்ம வீட்டில் வந்து சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே மகாலட்சுமி வீட்டில் தாங்குவாங்க. இன்னும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கடன் அடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனி ஓரையில், பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே ஸ்டாப் ஆகிடும் ஒரு விஷயம். அப்போ கடன் என்னை திரும்ப வாங்கக்கூடாது, இருக்கிற க கடனை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா சனி சனிக்கிழமை சனி பகவானோட ஓரையில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ வாடகை கொடுக்கறது எதுனாலும், இப்போ உங்ககிட்ட பணம் வாங்கினேன்னா நான் சனி ஓரையில் சனிக்கிழமை தான் கொடுப்பேன். திருப்பியும் நான் வாங்க வாங்கக்கூடாது உங்ககிட்ட கடன், மெயினாக கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம். இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ இது பொதுவாக பெண்கள் வந்து கையில் மருதாணி வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் சில சூட்சமம் என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எப்படின்னா, வியாழக்கிழமை மருதாணி பறிக்கணும், அஞ்சு மணிக்கு முன்னாடி பறிச்சிடணும். நாம் அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், மருதாணி அரைச்சி எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுப்போம் இல்லைங்களா? நைட்டு எல்லா பக்கத்து வீடு ஏற்ற வீடு. மரு நாங்கள் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் ஐயா சொன்னதுலேருந்து மருதாணி யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஒன்று அப்படியே என் வீட்டில் வந்து தெரியாமல் பறிக்கிறது வேறு. மருதாணி கேட்டாங்கன்னா செவ்வாய் வியாழன் நான் தரமாட்டேன். அப்படியே கம்பல்சரி வேணும்னா ஒரு அஞ்சு ரூபானாச்சும் வாங்கிட்டு தான் தருவேன், சும்மா நான் தர. இது வந்து நிறையா மாறி இருக்குங்க என் லைஃப்பில் ஃபினான்ஷியலாக. ஏன்னா மகாலட்சுமி யார் வீட்டிலெல்லாம் மருதாணி இருக்கோ மகா, இப்போ நம்ம நம்ம வீட்டில் ப மெயினாக பணத்துக்காக தான் எல்லாருமே ஓடுறோம். இப்போ எனக்கு பொருளாதார முடக்கம் ஏற்படாமல் இருக்குன்னா இதெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுற விஷயம்தான். அதை தான் உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். கண்டிப்பாக பெண்கள் மருதாணி வைங்க, வியாழக்கிழமை வைங்க. அஞ்சு மணிக்கு முன்னாடி மருதாணி பறிச்சுட்டு அப்புறம் நீங்கள் அரைச்சி நைட்டு வச்சுக்கோங்க. எவ்ரி தேர்ஸ்டே மருதாணி வைங்க, வச்சு பாருங்கள், உங்கள் கையில் பொருளாதாரம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நியாயமான முறையில் வருமானம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெள்ளி நம்ம என்ன பண்ணுவோம், மருதாணி வச்சுட்டு போய் டாய்லெட்டில் வாஷ் பண்ணுறது, வாஷ் பேஷன் அதெல்லாம் பண்ணவே கூடாது.
எடுத்து குப்பையில் தானே போடுவோம். மோஸ்ட்லி நம்ம எல்லாரும் பண்ணுறது அதுதான். அதெல்லாம் பண்ணவே கூடாது. மருதாணி எடுத்திங்கன்னா கால் படாத ஒரு ஓரமாக போட்டுடுங்க, இல்லைன்னா செடியில் போட்டுடுங்க, செடிக்கு உரமாயிடும். இது வந்து ஒரு சின்ன விஷயமா தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது பெரிய மாற்றம் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். அடுத்த மீட்டிங்கில் நான் நிறைய பணம் அதிகமாக பெருக்கிறதுக்கு என்னென்ன தாந்திரீக முறைகள், சின்ன சின்ன விஷயம், நம்ம என்ன விஷயம் நம்மக்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. சின்ன சின்ன விஷயங்களை மாற்றினாலே பெரிய அளவில் மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வாய்ப்பு கொடுத்த வையாபுரி அண்ணாக்கு ரொம்ப நன்றி. இங்கே காணோம் அவரை, அவர் தான் ரொம்ப மன வருத்தம், நான் ரெண்டு மாதமாக வரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாமக்கல்ல இருந்து வர்றாங்க. இப்போ வந்து அவங்க சனிக்கிழமை பற்றியே பெருமையாக சொல்லிகிட்டு இருந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் சனியோடைய ஆறா அதுதான் அவங்கள இயக்கிட்டு இருக்கு. அதனால் அவங்களுக்கு அந்த ஆறா இயக்குது. எனக்கு வந்து மூலத்திலிருந்து ஆஞ்சநேயர் நம்மளை கொஞ்சம் இயக்கிட்டு தான் இருக்கார் தனுசில். சிறப்பு சிறப்பு. வாங்கம்மா. ஜ திரு ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது திருசக்தி ஜோதிட நிலையம் சார்பாக. ஐயா வாங்க.